ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றான கேரளாவில் அமைந்துள்ள திருவித்துவக்கோடு என்னும் திவ்ய தேசம். திவ்ய தேசத்தில் அருள்பாலிக்கும்படியான எம்பெருமான் உய்ய வந்த பெருமாள் திருநாமம், தாயார் திருநாமம் வித்துவக்கோட்டு வள்ளி என்னும் திருநாமம், குலசேகர பெருமாள் தருதுயரம் என்னும் சொல்லும்படியான பத்து பாசுரங்களினாலே அருளி செய்த நேற்று வரை ஏழு பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று எட்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். தொக்கிலங்கி யாரெல்லாம் பரந்தோடி தொழுகடலே, தொக்கிலங்கி யாரெல்லாம் பரந்தோடி தொழுகடலே, புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் புக்கிலங்கு மிகில் நிறத்தாய். ஆ மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் விற்றிவகோட்டம்மாயன், மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் விற்றிவகோட்டம்மாயன், புக்கிலங்கு சீரல்லார் புக்கிலங்கான் புண்ணியனே. மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் விற்றிவகோட்டம்மாயன், புக்கிலங்கு சீரல்லார் புக்கிலங்கான் புண்ணியனே. தொக்கிலங்கி ஆரெல்லாம் பறந்தோடி தொடுகடலே. ஏ தொக்குன்னா தொக்கு ஊறுகாய் அரிசி சாப்பிட்டு ஒரு தொக்கு. ஆற்றுல ஒரு பள்ளம் இருக்கும், தொரன்னு சொல்லுவாங்க, தொக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தொக்குல போய் குளிக்கிறது அந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. தொக்கிலங்கி யாரெல்லாம் பறந்தோடி தொடுகடலே. இந்த தொ மழை வானத்திலேருந்து மழை பெய்யுது. மழை பெஞ்சி தொக்குல வந்து தேங்கும் தண்ணி கால்வாயில் வந்து தொக்குக்கு அந்த குட்டைக்கு வரும். குட்டையிலேருந்து குளத்துக்கு போவோம். குட்டை ரம்பிச்சுன்னா குளத்துக்கு போவோம். குளம் ரம்பிச்சுன்னா ஏரிக்கிற வரும். ஏரி ரம்பி கோடி இறங்கிச்சுன்னா ஆறு வரும். ஆற்றுல வெள்ளம் கடல் வரையிலும் ஆறு தண்ணி போச்சுன்னா கடலை அடையும். பாதி ஆறு வரலும் வந்ததுன்னா நின்று போயிடுச்சுன்னா அங்கேயே தேங்கிடும். அது மாதிரி அந்த தொக்குல காவாயில் பெய்கிற மழை தொக்குக்கு வந்து தொக்குல இருக்கிற தண்ணி தொக்கு ரம்பி குளத்துக்கு வந்து குளம் ரம்பி ஏரிக்கு வந்து ஏரி நிறைஞ்சி கோடி வழியாக இறங்கி ஆற்றுல வந்து ஆற்று வழியாக கடலை வந்து அடையும் மழை பெஞ்சதுன்னா. அதை தான் தெரிவித்தார். தொக்கிலங்கி ஆறெல்லாம் பறந்தோடி தொடுகடலே. அந்த கடலை போய் தொடுமா தண்ணி. வானத்திலேருந்து பெய்கிற மழை நேராக கடலிருந்து ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு. ஆழினா கடல், ஆழினா சக்கரம். கடல் உள்ள புகுந்து நீரை முகந்து கொண்டு போய் மேகத்தில் சேர்த்து அங்கிருந்து வெப்பத்தினாலே மழையை பெய்யுமா. அது மாதிரி இந்த கடல்லேருந்து முகந்து போன நீரானது மேகங்களாக மாறி வெப்பக்காற்றினால் சலனம் ஏற்பட்டு மழை பெஞ்சு கடல்லே பெய்யுது ஒரு மழை, அங்கேயும் தண்ணி விழும். வானத்திலிருந்து காவாயில் ஏரி குளம் குட்டை நிறையெல்லாம் மழை பெய்யுது. அந்த தொக்கு ரம்பி அந்த குளம் ரம்பி ஏரி ரம்பி ஏரி கோடி வழியாக ஆற்றுல தண்ணி வந்து கடலை போய் அடையிறது ஒரு மழை. இப்போ நேராக மழை பெய்யுதுன்னா கடலே அடைஞ்சிருது. மறுபடியும் மேகம் போகுது, மழை பெய்யுது. அப்போ குட்டையில் கொஞ்ச காலம் ரொம்பனாதான் வழிஞ்சி தொக்குலேருந்து குளத்துக்கு வரும். குளம் ரொம்பனாதான் ஏரிக்கு வரும். குளத்தாடே அரை குளம் வந்து பேஞ்சு நின்றுட்டாலும் நின்றுடும். ஏரி அரை ஏரி வந்து ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப நிறைஞ்சிட்டாலும் நின்றுடும். ஆற்றில் கொஞ்ச காலம் ஓடும், கொஞ்ச காலம் ஓடாமல் போயிட்டாலும் நின்றுடும், மழையை பொறுத்து. அது மாதிரி தொக்கிலங்கி ஆரெல்லாம் பறந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல். புக்குன்னா கடவுள்னு ஒரு பேர். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். திருவாய்ப்பாடியில் கண்ணை இரவோடு இரவா தூக்கிட்டு வந்து கண்ணை வளர்றான் திருவாய்ப்பாடியில். அந்த கடவுளை பார்க்கறதுக்கு அந்த திருவாய்ப்பாடி மக்கள்லாம் போகிறாங்களாம். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு. அந்த புக்குன்னா கடவுளை கடவுளை பார்க்க போகிறாங்கன்னு பெரியாழ்வார் புக்குன்னா கடவுள்னு தெரிவிக்கிறார். அடுத்ததா நம்மாழ்வார் புக்கு அடிமைனா தன்னை கண்ட மார்கண்டேயனவளை நக்கபிரானும் உய்ய கொண்டது நாராயணன் அருளே. புக்குன்னா கடவுள் அடிமை பற்றிக்கிறது, அதை நம்மாழ்வார் தெரிவிக்கிறாரு. பெரியாழ்வார் துக்க சுழலையில துக்கச் சுழலையை சூழ்ந்து கிடந்த வளையை அறப்பறித்தி புக்கு நீர் புக்குன்னை கண்டு கொண்டே நீ போக விடுவதுண்டே.
புக்குன்னா கடவுள். இந்த இடத்துல புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. நீ யாரு? நீ வைகுந்தத்தில் இருக்கிறவனும் நீதான், கண்ணனா அவதாரம் பண்ணவன் நீதான். புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன். புக்குன்னா கடவுள், புக்குன்னா கடவுள், புக்கு வைகுந்தத்தில் இருக்கிறவனும் கடவுள் தான், கண்ணனா பிறந்திருக்கிறது நீதான், ஆயினால உன்னை விடமாட்டேன்னு தெரிவிக்கிறார். புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. இங்கே குலசேகர பெருமாள் புக்கிலங்கி சீரல்லால் இங்க புக்குன்னு தெரிவிக்கிறார். தொக்கிலங்கி ஆறெல்லாம் பறந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க. ஒன்ன தவிர புறம்னா வெளியே, மற்ற தெய்வங்கள் மாறி குட்டை குளம் ஏரி ஆறு மாறி அதெல்லாம் கொஞ்ச காலம் ரொம்ப நாள் மீறி வந்தாதான் கடலை வந்தடையும். அது மாதிரி அதெல்லாம் புறம் நிற்க. தெய்வம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு அருள் இருக்குது, செயல் இருக்குது. மோட்சத்தை கொடுக்கக்கூடிய யாருன்னா எம்பெருமான் நாராயணன் தான். மற்றவங்கெல்லாம் தெய்வமாக தெரிஞ்சாலும் அதுங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பில்லை. எருற்றி கொடியுடையானும் பிரம்மனும் இந்திரனும் ஒற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாருமில்லை. பிறவி நோயை தீர்க்கிறது யாருன்னா எம்பெருமான் ஒருவனே. இந்த ஆறு மாறி, இந்த குளம் மாறி, குட்டமேறி ஏரி மாறி பல பிறவி பிறந்து மழை பெஞ்சி அதிலே தேங்கி அதிலே வற்றி போயிடும். அது மாதிரி ஒரு மனிதன் பிறந்து இறந்து பிறந்து இறந்து பல தெய்வத்தெல்லாம் வணங்கி பல தெய்வத்தெல்லாம் வணங்கி கும்பிட்டு மறுபடியும் மற்ற தெய்வத்தெல்லாம் வணங்கலாம். மீண்டும் மண்ணுலகத்துக்கு பிறப்பு நீடிச்சுனே இருக்கும். என்னைக்கு நாராயணனை வந்து வணங்குறியோ அன்னைக்கு தான் பிறவி நோய் தீருன்னு தெரிவிக்கிறார். அந்த குளம் குளம் ஒரு பிறவி, குட்டை ஒரு பிறவி, ஏரி ஒரு பிறவி, ஆறு ஒரு பிறவி, கடலை வந்து என்னைக்கு அடையிறியோ அப்போதான் அந்த பிறவி நோய் தீரும். வானத்தில் பெய்கிற மழை கடலை நேராக விழுந்து கடலையை அடையிற மாதிரி ஆரம்பத்திலிருந்தே நாராயணன் ஒருவனே முழு முதற்கடவுளாகிய மூவுலகு உண்டுமிழ்ந்த முதல்வன் நாமம் கர்த்தன் சொன்னார். மூவர்காரியும் திருத்தும் முதல்வனை சிந்தியாதன் சொன்னார் பெரியாழ்வார். அது மாதிரி முழு முதற்கடவுளாகிய எம்பெருமானியை வணங்கன்னா மீண்டும் மனோலத்தில் பிறந்து இறந்து பிறப்பில்லாத பிறவி என்னும் கடலும் பற்றின்னு சொன்ன மாதிரி இந்த பிறவி கடல் பற்றி மீண்டும் பிறவி இல்லாத எம்பெருமானுடைய திரு திருவடியை அடையலாம் தெரிவிக்கிறார். புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் விற்றுவ கோட்டம்மானே. புக்கன்றி உன்னை தவிர புறம் நிற்க மற்றதெல்லாம் நிற்க வச்சுட்டு புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய். எம்பெருமானுடைய நிறம் கார் வண்ணம் திருமேனி கண்ணும் வாயின்னு சொன்னார் திருமங்கை ஆழ்வார். கார்னா மேகம், வண்ணம்னா கலரு, கார் வண்ணம் திருமேனி, மேனினா உடல். அந்த உடல் எம்பெருமானுடைய மேகம் நிறமா இருக்கக்கூடிய விட்டு கோட்டு உய்ய வந்த பெருமாளேன்னு தெரிவிக்கிறார்.
புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலங்கான் புண்ணியனே. மிக்கிலங்கு முகில் நிறத்தாய், முகில் மேக நிறமா இருக்கக்கூடிய உய்ய வந்த பெருமாளே, முக்கிலங்கு முகில் நிறத்தாய் வெற்றுவகோட்டம்மாயன் புக்கிலங்கு உன்னை தவிர சீரல்லால் உன்னைதான் நினைப்பேன். புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலங்கான் புண்ணியனே. புக்குன்னா கடவுள், உன்னைதான் நான் காண்பன். புக்கிலங்கான் புண்ணியனே. என்றென்றைக்கும் காலா காலத்துக்கும் உன்னை சேவிக்கக்கூடியது, உன்னை வணங்கக்கூடியது உன்னுடைய என்னுடைய பாக்கியம், நான் செய்த புண்ணியம் தெரிவிக்கிறார். புக்கிலங்கான் புண்ணியனே ஐயா. அடுத்த பாசுரம் நாளைக்கு பார்ப்போம். இன்று பாசுரத்தில் குறைகள் ஏதேனும் இருப்பினும் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.